ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு கர்ப்பத்தில் பிண்டம் தரிப்பது எப்படி, அதை பத்தி நாற்பத்தி ரெண்டாவது சாப்டர்ல விளக்குறாரு. ஜீவராசிகளின் சரீரத்தில் ஆறு விதமான ரசங்கள் உண்டு. அதாவது புசிக்கும் ஆகாரத்திலிருந்து ரசம் உண்டாகின்றது. அந்த ரசம் இரத்த ரூபத்தை அடைகின்றது. அந்த ரத்தம் மாமிசத்திலும், மாமிசத்தில் இருந்து கொழுப்பிலும், கொழுப்பிலிருந்து அஸ்தி அதாவது எலும்புகளிலும், ஹஸ்திகளில் இருந்து மூளையிலும் பிரவேசித்து மூளையில் இருந்து சுக்கிலமாய் மாறுகின்றது. உழக்கு ரத்தம் சுண்டினால், உழக்குன்றது அளவு சொல்றார். ஒரு அழக்கு உழக்கு சொல்லுவோம்ல, அந்த காலத்துல உழக்குங்கிற ஒரு வழக்கு இருந்தது. உழக்கு ரத்தம் சுண்டினால் ஒரு துளி சுக்கிலம் உண்டாகின்றது. இப்படிப்பட்ட சுக்கிலம் ஒரு சம்போத சம்போகத்திற்கு முப்பது துளிக்கு மேல் செலவழிந்து விடுகின்றன. அதனால் ஏழரை படி ரத்தம் நஷ்டமாய் விடுகின்றது. மாத ருத்து காலங்களில், அதாவது லேடிஸ்க்கு வருது இல்லையா, அதை தான் சொல்றாரு. மாத மாத ருத்து காலங்களில், அதாவது விடாயன நான்காம் நாள் முதல் பதினாறு தினங்களில் இரண்டு தினங்களுக்கு மேல் சம்போகம் செய்யலாகாது. சம்போக காலத்தில் மனோவியாக்குலமாய் இருக்கலாகாது. அப்படி இருப்பாராகில் அவர்களுக்கு எப்படிப்பட்ட குழந்தை ஜனிக்கும் என்றால் காரணத்திற்கு தகுந்த காரியம் உண்டாகின்றது. ஆதலால் சித்த விருத்திக்கு தகுந்த குழந்தைகள் ஜன்மிக்கின்றன. அதாவது ஸ்திரீ புருஷர்கள் கூடும் பொழுது மனம் சந்தோஷம் இல்லாமல் வியாக்குலமாய் இருந்தால் பிறக்கப் போகும் குழந்தைகளின் கர்மத்திற்கு தக்கபடி கூன், குருடு, நொண்டி, கோணல் முதலாகிய அங்கயீனமுடைய குழந்தைகள் ஜன்மிக்கும். சம்போக காலத்தில் மனோ வியாக்குலம் இல்லாமல் இருப்பதற்காக சிலர் தம் படுக்கை அறையை முழுவதையும் மிக சௌந்தரியமுள்ள படங்களை அமைத்து வைப்பது வழக்கம். ஏனென்றால் அப்படங்களின் உருவங்களை சதா பார்த்து கொண்டிருப்பதனால் அவ்வுருவங்களில் வைத்த மனோரம்யமானது புணர்ச்சி காலத்தில் அக்கருவிற்கு சௌந்தரத்தை உண்டா சௌந்தரியத்தை உண்டாக்கும் என்பது யாவரும் அறிந்த விஷயமே. மேலும் ஸ்திரீகள் பிரதி மாதமும் மாதவிடாய் வந்து ஸ்நானம் செய்யும் பொழுதெல்லாம் எவர்களின் முகத்தையும் பாராமல் சூரியனை பார்க்க வேண்டும் என்று நமது முன்னோர்கள் நூல்களில் சொல்லி இருக்கின்றார் கூறியிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் யாதெனில், மாதவிடாயான தினத்தில் கருத்தரிக்கும் கருப்பை மலர்ந்திருக்கும் என்றும், ஸ்நானம் செய்த ஐந்தாம் நாள் முதல் பதினாறு தினங்கள் வரையில் புணரலாம் என்றும் விதித்திருப்பதால் ஸ்நான காலத்தில் எந்த உருவம் எதிர்படுகின்றதோ அந்த உருவமே கருவில் அமையும் எனும் கருத்தால் ஸ்நானம் செய்ததும் சூரியனை பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். மாதவிடாயான ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து இவ்வ இவ்வொற்றை ஒற்றைனா என்ன சொல்றது, ஆட் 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 நம்பர்ஸ் ஒற்றைப்பட்ட நாட்களில் பிண்டம் தரித்தால் பெண்ணாகவும், நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரண்டு பதினான்கு பதினாறு இவ்விரட்டித்த கால் நாட்களில் பிண்டம் தரித்தால் ஆணாகவும் பிறக்கும் என்று ஸ்ருதி பிரமாணம் உண்டு. அன்றியும் பிண்டம் தரிக்க வேண்டுமானால் மாதவிடாயான பதினாறு தினங்களுக்குள் தரிக்குமேயொழிய அதற்கு மேல்பட்டால் பிண்டம் தரிக்க மாட்டா. ஏனென்றால் கர்ப்ப கமலம் மாதவிடாய் ஆன பதினாறு தினங்கள் வரையில் திறன் மாத்திரம் திறந்திற் கொண்டிருக்கும். பதினேழாம் நாள் காலை கர்ப்ப கமலத்தில் வாய் மூடிக்கொள்ளும். மறுபடியும் அந்த கர்ப்ப கமலம் எப்பொழுது திறக்கும் என்றால் மறுபடி மாதவிடாய் ஆகும் காலத்தில் திறக்கும். இவ்வாறாகவே பிரதி மாதமும் மாதவிடாய் ஆகும் காலத்தில் கர்ப்ப கமலம் திறக்கும். பிரதி மாதமும் மாதவிடாய் ஆகும் பொழுது கர்ப்ப கமலத்தின் வாய் திறக்கப்பட்டு மறுபடியும் பதினேழாம் நாள் காலை மூடப்படும். கர்ப்ப கமலத்தின் வாய் மூடப்பட்ட பிறகு கர்ப்பம் தரிக்க மாட்டாது. கர்ப்பம் தரிக்க வேண்டுமானால் மாதவிடாய் ஆன பதினாறு தினங்களுக்குள் மாத்திரமே தரிக்குமேயொழிய பதினாறு தினங்களுக்கு மேல்பட்டால் கர்ப்பம் தரிக்க மாட்டாது. இதை நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள். புணர்ச்சி காலத்தில் தாய் தந்தையர்களுக்கு உண்டாகும் குணபேதங்களைப் போலவும் எண்ணங்களைப் போலவும் பிள்ளைகளின் கர்மத்திற்கு தக்கபடி குணாரூப ரூபாரூபங்கள் போதிக்கும் என்பதற்கு திருஷ்டாந்தமாக உலகத்தாருடைய சில வழக்கங்களை காட்டி நிரூபிக்கின்றோம். அவையாவன: பெண் குதிரையின் எதிரில் ஒரு விரையடித்த ஆண் குதிரையை நிறுத்திய பிறகு அந்த பெண் குதிரை ஆண் குதிரையை திருஷ்டித்து பார்த்து மோகித்து கனைத்த உடனே பெண் குதிரையின் கண்களை கட்டி பிறகு விரையடித்த குறை குதிரையை மறைத்து வேறொரு குதிரையை புணரவிட்டு புணர்ந்த குதிரையை மறைத்து முன் விரையடித்த குதிரையை பெண் குதிரை முன் நிறுத்தி அதன் கண்களை அவிழ்த்த மாத்திரம் எதிரில் நின்றிருக்கும் விரையடித்த குதிரையை பெண் குதிரை பார்த்து அதுவே தன்னை புணர்ந்ததாக நினைத்து மறுபடியும் கனைத்தவுடன் அதை ஒட்டிய அதை ஒத்த குட்டி கருவில் தரித்து அக்குதிரையை போன்ற வலிவுடைய குட்டியை போடும். ஆனால் இதை வாசிக்கும் அன்பர்கள் யாவரும் தாம் சயனிக்கும் அறையில் சுத்தமான படங்களை சம்போக காலத்தில் ஸ்திரீகளின் கால்மாட்டில் அவர்களுக்கு அவர்களின் திருஷ்டிக்கு காணப்படும் இடத்தில் வைத்து மிகவும் சந்தோஷமாய் இருந்து ஸ்திரீகள் அப்படங்களை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது சம்போகம் செய்வார்களாகில் அவர்களுக்கு அழகும் சாத்வீக குணமும் ஈஸ்வர பக்தியும் உடைய குழந்தை பிறக்கும்.
இதற்கோர் திருஷ்டாந்தம் சொல்கின்றோம், கேளுங்கள். என்ஜினியராயிருந்த ஓர் ஆங்கிலேய துரை தன் நாயகியுடன் கூடும் பொழுது கருத்த நிறம் சுருட்டை மயிருடைய ஆப்பிரிக்கா மனிதன் படம் ஒன்று அவள் கால் மாட்டிற்கு நேராய் சுவற்றில் மாட்டியிருந்தது. புணர்ச்சி சமயத்தில் அவள் அவள் திருஷ்டி அப்படத்தில் நின்றிருந்தபடியால் அக்காலத்தில் பிண்டம் தரித்து குழந்தையை பெற்றாள். அக்குழந்தை ஆப்பிரிக்கா குழந்தை ரூபம் போல் இருந்தபடியால் அவள் நாயகன் அக்குழந்தையை பார்த்து தன் நாயகி பரபுருஷனை சேர்ந்து இக்குழந்தையை பெற்றாள் என்று எண்ணி மிகவும் கோபமுண்டாய் யாதொன்றும் செய்ய தோன்றாமல் பிறகு தனக்கு மிகவும் சிநேகிதனாய் இருந்த ஒரு பெரிய டாக்டரிடம் சென்று இந்த ரகசியம் அவனிடம் வெளியிட்டான். அந்த டாக்டர் மிகவும் புத்திசாலியாதலால் தனக்கும் யாதொன்றும் தோன்றாமல் நெடுநேரம் ஆலோசித்த பிறகு, உன் படுக்கை அறையை பார்ப்போம் வா என்று என்ஜினியர் வீட்டுக்கு சென்று அவன் படுக்கை அறையை பார்த்து, நீங்கள் எந்த முகமாய் படுப்பதென்று டாக்டர் என்ஜினியரை கேட்டார். அப்பொழுது தாம் கட்டிலில் படுக்கும் தலைமாட்டு கால் மாட்டை காட்டினான். உடனே டாக்டர் கால் மாட்டு சுவற்றை பார்த்தான். அப்பொழுது அச்சுவற்றில் கருத்த நிறமும் சுருட்டை மயிரும் உள்ள படம் ஒன்று கால் மாட்டில் இருந்ததை பார்த்து அப்படத்தை டாக்டர் தன் கையில் எடுத்து மேல்படி துரைக்கு காட்டி இக்குழந்தையை குழந்தையை கொண்டு வர சொல்லி பார்த்த பொழுது படத்தின் ரூபமும் அக்குழந்தையின் ரூபமும் ஒன்றாய் இருந்தபடியால் நீங்கள் சம்போகம் செய்யும் பொழுது உன் மனைவி அப்படத்தை பார்த்திருந்தபடியால் அக்காலத்தில் பிண்டம் தரித்து அதனால் அக்குழந்தை அந்த ரூபமாய் பிறந்தது. உன் மனைவியின் மீது யாதொரு தோஷமும் இல்லை என்று அத்துரைக்கு தேறுதலை சொல்லி சென்றான். ஆதலால் சம்போகம் செய்யும் அறையில் நல்ல அழகுடைய படங்களை அமைத்து வைக்க வேண்டும். ஆண் குழந்தை வேண்டுமென்றால் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பெற வேண்டிய ரகசியம் முன் சொன்னோம். அதுபோல காப்போபனிஷத் காப்ப உபனிஷத்துலேருந்து ஒரு பெரிய சாங் இருக்கு, ஒரு இது இருக்கு, ஸ்லோகம் இருக்கு. ஆஹா, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மாயா விசித்திர இந்திரஜால வித்தையை என்னவென்று சொல்லலாம்? ஸ்திரீகள் மாதவிடாய் ஆனபின் நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு இவ் இரட்டித்த நாட்களில் சம்போகம் செய்து தரிக்கப்படுவது ஆணாகவும், ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து இவ்வொற்றைப்பட்ட நாட்களில் தரிக்கப்படுவது பெண்ணாகவும் பிறக்கும். அந்த சமயத்தில் ஆண் குழந்தை தரித்தால் ஸ்திரீகளுக்கு மூச்சு வலது நாசியிலும், பெண் குழந்தை தரித்தால் இடது நாசியிலும் நடந்து கொண்டிருக்கும். இரண்டு நாசிகளிலும் மூச்சு நடந்து கொண்டிருந்தால் அலியாய் பிறக்கும்.
தாய் தந்தையர்களின் சுக்கில ஸ்ரோனிதங்கள் தாயின் கர்ப்பப்பையில் தங்கினால் பிண்டம் தரிக்கும் என்று மனுஸ்மிருதியில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்திரீகள் மாதவிடாய் நின்று கர்ப்பம் தரித்த இரண்டாம் மாதம் முதல் சிசு ஜனன காலம் வரையில் ஒரு நாளும் தவறாமல் காலை மாலைகளில் எதையும் சாப்பிடாமல் வெறும் வயிறாய் இருக்கும் பொழுது இரண்டு சிட்டிகை குங்குமப்பூ வாயில் போட்டு மென்று விழுங்க வேண்டும். இவ்வாறு ஒரு நாளும் தவறாமல் காலை மாலைகளில் குங்குமப்பூவை சாப்பிட்டு வந்தால் சிசு அழகுடையதாகவும் கற்பான் முதலிய சிரங்குகள் இல்லாத, கற்பான்கிறது ஒரு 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 இந்த டிசீஸ் ஹெட்லலாம் வரும், தலைக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு வரும், முதலிய சிரங்குகள் இல்லாததாயும் மிகவும் சுகமாய் வளர்ந்து வரும். இதற்கு ஒரு திருஷ்டாந்தம் சொல்கின்றோம், கேளுங்கள். சென்னை நாட்டுப்பிள்ளையார் கோவில் வீதியில் சால்ட் சப் இன்ஸ்பெக்டர் பாரியாள் இரண்டு மாதம் கர்ப்பவதியாய் இருந்தனள். அவ்வீட்டில் உள்ளவர்கள் எல்லோரும் இந்நூலாசிரியர் மீது மிகவும் ஸ்ரத்தை, பக்தி, விசுவாசமுடையவர்களாய் இருந்தபடியால் அந்த சம் அது சமயம் இந்நூலாசிரியர் அவர்கள் வீட்டிற்கு சென்றிருந்தார். மேற் சொல்லிய அம்மையார் இரண்டு மாதம் கர்ப்பவதியாய் இருந்தபடியால் அடியில் சொல்வது போல் செய்யும்படி சொல்லினர். அதாவது குங்குமப்பூவில் காஷ்மீர் குங்குமப்பூ உயர்ந்தது. அதை உடனே கொண்டு வந்து இன்று முதல் ஒரு நாளும் தவறாமலும் மறவாமலும் பிரதி தினம் காலை மாலைகளில் வெறும் வயிற்றிலுடன் வெறும் வயிற்றினுடன் இருக்கும் பொழுது இரண்டு சிட்டிகை குங்குமப்பூ எடுத்து வாயில் போட்டு நன்றாய் மென்று விழுங்க வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டு வந்தால் அவ் அம்மைக்கு எந்த சீத்தள வியாதியும் வராமல் இருப்பதுமே அன்றி பிறக்கும் குழந்தைக்கு கரப்பான், சிரங்குகள், கட்டி முதலான வியாதிகள் எதுவும் எப்பொழுதும் வரமாட்டா என்றும் குழந்தை சிவப்பாய் கிருஷ்ண விக்கிரகம் போல பிறக்கும் என்றும் சொல்லினர். அவர்கள் மிகவும் குரு பக்தி உடையவர்கள் ஆதலால் இவர் சொல்லியது போல் அன்றே காஷ்மீர் குங்குமப்பூ வரவழைத்து அன்று முதல் ஒரு நாளும் தவறாமலும் மறவாமலும் சிசு ஜனனமாகும் வரையில் குங்குமப்பூ கொடுத்து வந்தார்கள். பிறகு இந்நூலாசிரியர் மறுபடி ஒரு முறை அவ்வீட்டிற்கு சென்றிருந்த பொழுது கர்ப்பம் தரித்த இரண்டாம் மாதம் முதல் குங்குமப்பூ சாப்பிடும்படி சுவாமிகள் சொல்லியது போல் சாப்பிட்டு பிறந்த குழந்தை இதுதான் என்று அக்குழந்தையை காட்டினார்கள். அப்பொழுது அக்குழந்தைக்கு ஒரு வருஷம் பஸ் பத்து மாசம் ஆயிற்று. ஆண் குழந்தையாய் பிறந்தது. தாய் தந்தையர்கள் கருப்பாய் இருந்த போதிலும் அக்குழந்தை சிறிது ஸ்தூல சரீரமாயும் கிருஷ்ண விக்கிரகம் போல் சிவப்பு நிறமும் மிகவும் அழகுடையதாகவும் இருந்தது. அக்குழந்தை பிறந்த நாள் முதல் இவர் குழந்தையை பார்க்கும் வரையில் பார்க்கும் நாள் வரையில் அக்குழந்தைக்கு எவ்வித கருப்பான், சிரங்குகள், கட்டி இன்னும் எந்த வியாதிகளும் இல்லாமல் மிகவும் சுகமாய் விளையாடி கொண்டிருந்தது. அவ்வீட்டில் மற்றொரு அம்மையும் கர்ப்பவதியாய் இருந்தனள். அவ்வம்மைக்கும் இது போல அதே குங்குமப்பூ கொடுத்து வந்தார்கள். ஆனால் அவ்வம்மையார் ஒரு நாள் சாப்பிட்டும் ஒரு நாள் மறந்து சாப்பிடாமலும் இவ்வாறு குங்குமப்பூ சரியாய் சாப்பிடாமல் அநேக நாள் தவறி கொண்டு வந்தது. அவ்வம்மைக்கு பிறந்த குழந்தை தாம் பிரத்யக்ஷமாய் பார்க்கும் பொழுது அக்குழந்தையின் கழுத்து, கை முதலான இடங்களில் அநேக கட்டிகள் நெல்லிக்காய் பிரமாணம் இருந்தன. இவர் சொல்லியது போல் பிரதிதினம் தவறாமல் காலை மாலைகளில் வெறும் வயிற்றில் குங்குமப்பூ சாப்பிட்டு வந்திருந்தால் முன் சொல்லிய கட்டிகள் ஏதும் வந்திராது. ஆயினும் ஒன்று சொல்கின்றோம் கேளுங்கள். அவரவர்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்மத்திற்கு புண்ணிய பாபத்திற்கு தக்கபடி வியாதிகளும் சுக துக்கங்களும் உண்டாகின்றன. புத்தி கர்ம அனுசாரிணி என்று இருப்பதனால் அவரவர்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மத்திற்கு தக்கபடி புத்தியும் உண்டாகும். ஆதலால் இவ்வம்மையின் குழந்தை வியாதிகளை அனுபவிக்க வேண்டிய கர்மம் இருந்தபடியால் குங்குமப்பூவை அவ்வம்மையார் சரியா சரியாய் சாப்பிடாமல் இருக்க அடிக்கடி மறதியை உண்டாக்கிற்று. உலகத்தில் ஒவ்வொருவரும் அவரவர்களின் கர்மங்களுக்கு தக்கபடி வியாதிகளும் சுக துக்கங்களும் அனுபவித்துக் கொண்டு வருகிறார்களே ஒழிய மற்றபடிக்கு வேறல்ல. இது விஷயம் யாவும் இந்நூலில் சஞ்சித பிராப்த ஆகாமிய கர்மங்களில் சொல்லி இருக்கின்றோம். அவைகளை நீங்கள் மறந்திருக்கலாம் என்று மறுமுறையும் மறுமுறையும் இங்கு சொன்னோம். கர்ப்ப உற்பத்தியை குறித்து யாம் இவ்வளவு தூரம் எழுத வேண்டியது ஏனென்றால், இந்நூலை வாசிக்கப்பட்டவர்களின் வீட்டில் எந்த சமயத்தில் ஸ்திரீகளுக்கு கர்ப்பம் தரிக்கின்றதோ அச்சமயம் இரண்டாம் மாதம் முதல் சிசு பிறக்கும் வரை காஷ்மீர் குங்குமப்பூ ஒரு நாளும் மரமா மறவாமல் காலை மாலைகளில் ஒன்றும் சாப்பிடா முன் இரண்டு சிட்டிகை குங்குமப்பூ எடுத்து வாயில் போட்டு மென்று விழுங்க வேண்டும் என்று எழுதினோம். குங்குமப்பூவை மென்று விழுங்கிய பின் வாய் மிகவும் நல்ல வாசனையாயும் மனவாய் மனமாயும் இருப்பது தமக்கே நன்றாய் தெரிய வரும். சற்று நேரம் சென்ற பிறகு குங்குமப்பூ தின்ற எச்சிலை துப்பி பாருங்கள். அவ்வெச்சில் பொன்னிறம் போல் மஞ்சள் வர்ணமாய் வரும். இந்த காஷ்மீர் குங்குமப்பூ தேயிலை போல் இருந்தது. தேயிலையும் சிறிதாயும் ஒன்றையொன்று பற்றாமலும் வெவ்வேறாய் இரத்த நிறம் போல சிவப்பு வர்ணமுடையதாய் இருக்கும். இதுவே தரமான குங்குமப்பூ. இது விலை அதிகம். மற்றொரு குங்குமப்பூ இருக்கின்றது. அது மயிரை போல் நீளமாயும் நாரை போல் ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு மஞ்சள் நிறமுடையதாய் இருக்கும்.
எல்லா கடைகளிலும் இந்த மட்ட குங்குமப்பூவை வைத்து கொண்டு இது மிகவும் உயர்ந்ததென்று சொல்லி விற்பனை செய்து வருகிறார்கள். உயர்ந்த காஷ்மீர் குங்குமப்பூ விலை கொடுத்து வாங்க மாட்டார்கள் என்று எண்ணி தாழ்ந்த குங்குமப்பூ உயர்ந்ததென்று சொல்லி வியா விற்பனை செய்து வருகிறார்கள். இதனன்றியும் கர்ப்பஸ்திரீகளே அல்லாமல் எல்லா ஸ்திரீ புருஷர்களும் பிரதி தினம் காலை மாலைகளில் சிறிதும் போஜனம் உண்டு தாம்பூலம் போடும் பொழுதும் தாம்பூலத்தில் சிறிது காஷ்மீர் குங்குமப்பூ சேர்த்து சாப்பிட்டு வந்தால் எந்த சீதள வியாதியும் பற்றாமல் சரீரத்திற்கு உஷ்ணத்தை உண்டாக்கி எல்லா வியாதிகளையும் அனுமா அணுகாமல் இருக்க செய்விக்கும். குங்குமப்பூ சாப்பிட்டு எச்சிலை துப்பினால் அவ்வெச்சில் பொன்னிறம் போல் மஞ்சள் வர்ணமாய் வரும் என்று முன்னு முன் சொன்னோம் அல்லவா? அவ்வெச்சிலின் குணத்தை இப்பொழுது சொல்கின்றோம், கேளுங்கள். வெறும் வயிற்றில் குங்குமப்பூ சாப்பிட்டு எச்சிலை விழுங்கிய பொழுது அக்குங்குமப்பூ சத்தாகிய மஞ்சள் நிறமுடைய ரசம் தாயின் குடலில் சம்பந்தப்பட்டிருக்கும் கர்ப்பப்பையிலுடைய பையிலுள்ள சிசுவின் உச்சி வழியாய் மேற்படி குங்குமப்பூ ரசம் இறங்கி அக்குழந்தையின் சரீரத்தில் உள்ள நாடி நரம்புகளுக்கெல்லாம் பிரதிதினம் காலை மாலைகளில் ஓடிக்கொ ஓடிக்கொண்டே வருகின்றபடியால் அந்த மஞ்சள் நிறமுடைய ரசமானது குழந்தையின் சரீரத்தை சுத்தி செய்து வைப்பதால் அக்குழந்தையின் நிறம் மாறி கரப்பான் முதலிய சிரங்குகளை சேரவிடாமல் செய்விக்கும். ஆதலால் கர்ப்பம் தரித்த ஸ்திரீகள் எல்லோரும் இரண்டாவது மாதம் முதல் பிரதி தினம் சாப்பிட்டு பிறக்கும் குழந்தையை அனுபவத்தில் பிரத்யக்ஷ திருஷ்டாந்தமாய் பார்த்து பிறகு ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள கர்ப்பஸ்திரீகள் எல்லோரும் சாப்பிட்டு வர வேண்டும் என்று அவர்களும் சொல்ல வேண்டும்.